நண்பர்களே, உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இது வந்து மிளகா தோட்டம். இதுக்குள்ள இதில் வந்து என்னென்ன காய்கறிகள் வந்து போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் கடைசி வரையும் அந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள் இந்த வீடியோவை. என்னென்ன காய்கறிகள் போட்டிருக்காங்க, எப்படி மிளகா காய்க்குது எப்படின்னு எல்லாம் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். நிறைய காய்கறிகள் போட்டிருக்காங்க. நீங்கள் கடைசி வரையும் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்க, நீங்களே பாருங்க, மிளகாய் காய்ச்சிருக்கு. அதில் இடையில வந்து கத்தரி செடி போட்டிருக்காங்க. பூச்சி இருக்குன்னா இது பூச்சி மருந்து போட்டிருக்காங்க கத்தரி செடியில். கத்தரி பூ பூத்துருக்கு. கத்தரி பூ இப்போ தான் பூத்துருக்கு, இனிமேல் தான் காய்க்கும். இந்த ஒரு பூ இருக்கு பாருங்க. கூட கூட கத்தரி செடி போட்டிருக்காங்க. வெங்காயம் போட்டிருக்காங்க பாருங்க இடையில. வயலில் மிளகாயில் வெங்காயம் கூட கூட பாவுவாங்க. இப்படி பாருங்க, மேடு மாதிரி கட்டி பாருங்க நீங்களே. இந்த இடம் வந்து மேடு மாதிரி கட்டுவாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்க, மேடு மாதிரி கட்டி அப்போ தான் கா இது காய் மேடு மாதிரி கட்டி நல்லா அமுக்கி விடாமல் லேசாக இப்போ தான் வெங்காயம் நிறையா விடும்னு இறங்குன்னு பாருங்கள். வெங்காயத்தை போடுவாங்க, அது காய்ச்சி பார்த்தேன் முத்த போகுது. பாருங்க, நெட்டுக்கு வெங்காயம் தான் இருக்குது. ஊடு பயிர் மாதிரி போடுவாங்க, ஆனால் மேடு மாதிரி கட்டுவாங்க. மேடு மாதிரி கட்டி அதில் தான் வெங்காயத்தை விடுவாங்க. வெங்காயத்தை ஊண்டுவாங்க, ஊண்டி இது காய்ச்சி இப்போ முத்த போகுது வெங்காயம். நீங்களே பாருங்கள், பாருங்க வெங்காயத்தை நீங்களே பாருங்கங்க. பிடுங்கிருமாங்க, பிடுங்குனா வயக்காரர் அடிப்பாங்க, வேணாம். நமக்கு தெரிஞ்ச என்ன பிடுங்கலாம், தெரியாத வயது. பாருங்க நீங்களே, ஃபுல்லாக வெங்காயம்தான். கூட ம மிளகாயும் காய்ச்சிருக்கு. அடுத்து கீரை, தண்டங்கீரை போட்டுருக்காங்க பாருங்க. இதில் ஊடு பயிர் அதுவும் போடுவாங்க தண்டங்கீரை. தண்டங்கீரை நீங்கள் சாப்பிட்ருந்தீங்களா? சாப்பிட்ருந்தா கம்மாங்களை சொல்லுங்கள். இது தண்டங் தண்டங்கீரை வார வாரம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டா கூட நல்லதுங்க, உடம்புக்கு சத்துங்க. முருங்கைக்கீரைக்கு அடுத்து தண்டங்கீரை தாங்க உடம்புக்கு சத்து.
எல்லா கீரையுமே உடம்புக்கு சத்தாங்க. தண்டங்கீரை நிறையா சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. இதையும் கூட கூட போட்டிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா இன்னொரு செடியில் பாருங்க, கத்திரிக்காய் காய்ச்சிருக்குங்க. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் காய்ச்சிருச்சு, காய் கிடக்குங்க. நீங்களே பாருங்க, இந்தாங்க கத்திரிக்காய் காய்ச்சிருக்குங்க. பிடுங்க வேணாம், இன்னும் முத்தட்டும், அடுத்த கூட்டு நம்ம தொடக்கூடாது. உங்களுக்கு வீடியோ பண்ணி காமிக்கிறேன். இந்த ஒரு காய் கிடக்குறங்க பாருங்க. இது பொடி வேற தூக்கியிருக்காங்க. இன்னொரு செடியில் கிடக்குங்க. இந்த பாருங்க, பெரிய காய்ங்க. வச்சுக்க மிளகா, இது கத்திரிக்காய். இது கீரை தாங்க, தண்டங்கீரை. இது வந்து விதைக்கி விட்டுருக்காங்க. இது வந்து இந்த விதை விடும் பாருங்க. இந்த பூ பூக்குதா, இந்த பூ பூக்குதாங்க. இந்த இருக்கு பாருங்க பூ, இந்த இருக்கு பாருங்க பூ. இதான் பூ. இந்த பூ வந்து முத்தினோடனே இதில் விதை எடுப்பாங்க. அதனால இந்த செடியை செடியை விட்டுருக்காங்க இந்த கீரையை. இவ்வளோ அளவுக்கு திங்க மாட்டாங்க. அதனால இது வந்து முத்தினோடனே இந்த இது விதை விதை எடுக்க. கீழே பாருங்க, இந்த இருக்கு பூ. இது வந்து விதை எடுக்கிறதுக்காண்டி இப்படி விட்டுருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போனால் வாங்க, வயலுக்குள்ளேயே நிறையா இருக்குங்க செடி. அடுத்து பாருங்க, வெள்ளரிக்காங்க, வெள்ளரிக்காய் செடிங்க பாருங்க. வெள்ளரிக்காய் காய் கிடக்கான்னு பார்ப்போங்க. பிஞ்சா இருக்குங்க வெள்ளரிக்காய். பூ நிறையா இருக்குங்க. இந்த பாருங்க பூவை. வெள்ளரிக்காய் செடி போட்டிருக்காங்க வயலுக்குள்ள. பிடுங்கலாமா? கிடக்கான்னு பார்ப்போங்க. கிடந்தா பிடுங்குவோங்க. காணாமே ஒன்று ஒன்று கிடக்குங்க. பிடுங்கிருமா? தெரியாமல் பிடுங்கி சோப்பில் வச்சுருவோம். இவங்க பிடுங்கிட்டேன். இப்படி யாரும் பிடுங்கிறாதீங்க, தயவுசெய்து கோவப்படுவாங்க வயக்காரவங்க. பாருங்க, அடுத்த அடுத்ததை பார்ப்போம். அடுத்து என்ன விதைச்சிருக்காங்க, என்ன போட்டிருக்காங்க, என்ன பயிர் போட்டிருக்காங்கன்னு. வெள்ளரிக்காய் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க அவரைக்காய் செடி பயருங்க. அவரைக்காங்க, இந்தா அவரைக்காய். இந்த பாருங்க அவரைக்காயை. நீங்கள் சாம்பாருக்கு முடியல பீன்ஸு அவரைக்காயின்னு இந்த பாருங்க. ஆ ஆ பீன்ஸு அவரைக்காய் நீங்களே பாருங்க. அவரைக்காய் செடி தாங்க. இந்த பாருங்க அவரைக்காய் செடி, அவரைக்காயை அதுலேயும் பூச்சி மருந்து போட்டிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா கொத்தரங்காய் செடிங்க. நீங்களே பாருங்கங்க கொத்தரங்காய. இந்த பாருங்கங்க, பிடுங்க கூடாதானா கொத்தரங்காய் செடி. கொத்தரங்காய் காய்ச்சிருக்குங்க. இந்த பாருங்க கொத்தரைங்க. கொத்தரங்காய் சாப்பிட்ற உடம்புக்கு நல்லதுங்க, வளரலாமுங்க கொத்தரங்காய் சாப்பிட்டா. நீ வாங்கி சாப்பிடுங்க. இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் தயவுசெய்து. வீடியோவும் பாருங்கள் தயவுசெய்து. இது இங்கிட்டும் போட்டிருக்காங்க இது வெங்காயம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா அவரைக்காய். அவரைக்காய் பாருங்க கொத்து கொத்தாக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க அவரைக்காய் இப்படி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இப்போ தான் நானும் முதல்ல பார்க்குறேன். நீங்கள் இப்போ முதல்ல நானும் நீங்களும் முதல்ல பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அவரைக்காய் சரிங்க, செடியை பாருங்கள், கொத்தாக இருக்கும் இந்த காய். இதுதான் அவரைக்காய். இந்த பாருங்க வெள்ளரி செடி, வெள்ளரிக்காய் இல்லை. அவ்வளோதாங்க வயலில் எல்லாம் அவரைக்காய் செடி தாங்க இருக்குது. வாங்க போவோம். நண்பர்களே பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இதே மாதிரி நல்ல வீடியோ போட முடியும். விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே பிடிக்கும் பொதுவாக. தயவுசெய்து நீங்களும் உங்களுக்கு நான் போடுறதும் வீடியோவும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தான் தேடி தேடி நான் போடுறேன் ஒரு வீடியோவாக. தயவுசெய்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். கீரைன்னா இருக்கு பாருங்க. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சோளம், சோளம் போட்டிருக்காங்க, சோளக்கருது. இவ்வளோதாங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல நல்ல வீடியோ போட முடியும். காய் காய்ச்ச உடனே நல்லா பழுத்த உடனே நான் மறுபடியும் வீடியோ எடுத்து போடுறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.